என் பேர் டாக்டர் ராஜா ஸ்தபதி. கன்னங்குறிச்சி பாலமுருகன் சிற்பக்கலைக்கூடம் அப்படின்னு ஒரு கலைக்கூடத்தை வச்சு கடந்த 1975ஆம் ஆண்டு தமிழக அரசு மூலமாக 3 ஆண்டு காலம் பயிற்சி எடுத்துக்கிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி 50 ஆண்டு காலம் இந்த சிற்பக்கலை துறையில் நான் பல்வேறு சிற்பங்களை உருவாக்குறதுலேயும் கோவில் கட்டுறதுலேயும் பல்வேறு மாணவர்களுக்கு ஆகமத்துக்குட்பட்டு முறையான பயிற்சி கொடுக்கறதுலையும் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற ஒரு நிறுவனமாக இது விளங்கிட்டு இருக்குது. இதில் எத்தனையோ அதிசயங்கள் இந்த சிற்பக்கலை கூடத்தில் நிகழ்ந்தால் கூட எல்லாத்துக்கும் உலக அதிசயங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயமாக இன்றைக்கி இந்த நடராஜர் பார்வதி அமைஞ்சிருக்குது. இது வந்து இது வரைக்கும் பிரதான ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட சிவாலயங்களில் கூட.